சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் ஆத்ம நமஸ்காரம். சிதாகாச கீதை மூன்றாவது பாகம். கோயில்பட்டியிலிருந்து உங்கள் ஜெகதீசன் அன்புடன் இப்பொழுது கூறுகிறேன். இன்றைய தேதி மார்ச் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். இருபத்தி நாலு. மண், நீர், நெருப்பு, காற்று போன்றவை அனைவருக்கும் தேவை. அதை போன்று அந்தணன், ஹரிஜனன், குழந்தைகள், பெண்கள், ஆடவர் என்னும் வேற்றுமையின்றி யார் வேண்டுமானாலும் பொது இடத்திலுள்ள தண்ணீர் குழாயை திறந்து குடிநீர் அருந்தலாம். சூரியன் தன் ஒளியை சாதி மத பேதமின்றி எங்கும் பரப்புகிறது. அவ்வொளியினை யார் வேண்டுமானாலும் அனுபவிக்கலாம். ஆத்ம அனுபவம் இதை போன்றதே. எந்த மனிதனும் அதற்கு உரியவனே. இருபத்தி ஐந்து. வைத்தியன் ஒருவனுக்கு சக்தி வாய்ந்த மூலிகை ஒன்று தெரியுமானால் தான் இறப்பது வரை அதன் பெயரை மற்றவர்களுக்கு தெரிவிப்பதில்லை. இவ்வாறாக அந்த வைத்தியனின் மரணத்துடன் அம்மூலிகையும் இவ்வுலகிற்கு நஷ்டமாகிறது. வினைப்பயன் என்னும் நோய்க்குரிய ஆத்ம அனுபவத்தை பெறுவதற்குரிய உலகத் துயரங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்குரிய ராஜயோக சித்த வித்தை ரசாயனத்தை மறைத்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆத்ம அனுபவத்தை பெற வேண்டும் என்னும் வேட்கை யாருக்கு உண்டோ அவருக்கு வித்தையை உபதேசம் செய். தகுதியுள்ள மனிதனுக்கு உபதேசம் செய். பசியுள்ளவனுக்கு உணவளி. நித்திய அனித்திய விவேகமுடையவன் எவனோ அவனே உபதேசம் பெற தகுதியுடையவன். பசி இல்லாதவனுக்கு உணவளித்தால் அஜீரணம் ஏற்படும். அதை போன்று வைராகியம் இல்லாதவனுக்கு ஆத்மோபதேசத்தை ராஜ வித்தையை அளிப்பதால் எவ்வித பயனும் இல்லை. நன்றாக உணவு அருந்தியவனுக்கு உணவு தேவையில்லை. அதை போல ஆத்மானந்த அனுபவம் பெற்றவனே திருப்தி அடைந்தவன். அவனே நிஷ்காமி, ஆசையற்றவன். இருபத்தி ஏழு. நன்றாய் பக்குவம் செய்து வைத்த உணவின் மணத்தினை நுகர்வதால் மட்டும் வயிறு நிறைவதில்லை. உணவு அருந்தினால் மட்டுமே வயிறு நிறையும். அதை போன்று ஆத்மானந்தத்தை காது குளிர கேட்பதாலோ ஆத்மானந்தத்தை பற்றி காது குளிர கேட்பதாலோ நூல்களை பாராயணம் செய்வதாலோ ஆனந்த அனுபவத்தை பெற முடியாது. அதனை சுய அனுபவத்திற்கு கொண்டு வர வேண்டும். எனவே என்றும் நிலவும் ராஜயோக சாதனையை சித்த வித்தையை புரிந்து பிரம்மானந்த அமுதம் என்னும் மேலான இன்பத்தை உன் அனுபவத்தில் கொண்டு வர முயற்சி செய். தங்கம் கையில் இருந்தால் என்ன பயன்? அதனை தீயில் உருக்கி அழுக்கை போக்கினால் அது மேலும் மேலும் ஒளிரும். அதை போன்று ராஜவித்தை எனப்படும் ராஜயோகத்தை சத்குரு நாதனிடமிருந்து உபதேசமாக பெற்று அதன் மூலம் மனதின் அழுக்குகளை நீக்கி ஆத்ம ஒளியினை பெருக்க முடியவில்லை எனில் அவ்வித்தையை பெற்றும் எந்தவித பயனும் இல்லை. உணவின் மணத்தினை நுகர்வதால் மட்டும் வயிறு நிறைவதில்லை. வயிறு நிறைவதற்கு உண்பதைத் தவிர வேறு வழி இல்லை.
சர்க்கரையை கட்டி மூலையில் வைப்பதாலோ அதை கையில் வைத்துக் கொள்வதாலோ இனிப்பை உணர முடியாது. சர்க்கரையின் இனிப்பை அனுபவிக்க வேண்டுமானால் அதனை வாயில் போட்டு சுவைப்பதே ஏற்ற வழி. இதுவே சுலப வழி சுலப வழி. இதுவே சுய அனுபவம். இடைவிடாத யோக சாதனை மூலம் ஆத்ம திருப்தி என்னும் நித்யானந்த அனுபவத்தை சுய அனுபவமாக்கு. புத்தக அறிவு ஐயப்பாடுகளையும் வாதங்களையும் கிளப்பிவிடும். ஆனால் சுய அனுபவத்தில் எல்லா ஐயப்பாடுகளும் நீங்கும். சுய அனுபவத்தின் மூலம் தன்னைத்தான் உணர்தல் என்பது இறைவனின் தரிசனம் என அழைக்கப்பெறும் ஆத்ம ஒளியினை பெறுதலே. இருபத்தி ஒன்பது. நீ செய்யும் சாதனைக்கு ஏற்ப யோகானந்த அனுபவம் ஏற்படும். கடல் நீர் கங்கு கரையற்று கிடந்தாலும் பயன்படுத்தும் பாத்திரத்தின் அளவிற்கு ஏற்பவே ஒருவனுக்கு தண்ணீர் கிடைக்கும். எனவே தீவிர சாதனையில் ஈடுபடு. குறைந்த வேலைக்கு குறைவான ஊதியம், கடுமையான உழைப்பிற்கு உயர்வான ஊதியம். தினமும் நீயே உன் உணவை பக்குவம் செய். நித்திய நிரந்தரமான சாதனையில் மூழ்கு. மற்றொருவருக்கு படைத்ததை நாம் உண்ணுதல் கூடாது. நமக்கென வேறு இலை போட்டு உண்ண வேண்டும். பசிக்கு ஆளானவன் பசி என்ன என்பதை உணர்கிறான். அதை போன்று அனைத்தையும் சுய அனுபவமாக்கு. கேட்பதில் ஆனந்தம் இல்லை, அனுபவத்தின் வெளியீடுதான் ஆனந்தம். சித்தியை பெற்றவனே மகாத்மா. முப்பது. யோகங்கள் அனைத்திலும் சிறந்தது சிவராஜ யோகம், சித்தவித்தை. ராஜ யோகத்துக்கான தனிப்பட்ட விதிமுறைகள் ஒன்றுமில்லை. சிவ பூஜை அதற்கு தேவையில்லாத ஒன்று. அதற்கென தனி இடமும் தேவையில்லை, தனி ஆசனமும் அவசியம் இல்லை. சுகாசனமாய் இருந்தால் போதும். ராஜயோகி ஜீவ வாயுவை ஆறு ஆதார ஆறு ஆதாரத்திற்கும் அப்பால் கொண்டு செல்வதால் ஜீவன் முக்தி அனுபவத்தை, நித்திய ஆனந்தத்தினை, நித்திய சாந்தியினை பெறுகிறான். முப்பத்தி ஒன்று. கடயோகம் என்பதில் ஓரளவு தன்னலம் உண்டு. கடயோகியின் குறிக்கோள் செல்வம் திரட்டவே. கடயோகிக்கு எப்படியோ புகழும் கிடைத்து விடுகிறது. ஒரு கடயோகி நீரின் மேல் நடப்பார், குன்றுபோல் பொன்னை குவிப்பார். எனினும் அங்கு மனச்சாந்தியினை காண்பது அரிது. ஆனால் ராஜயோகியோ தான் எனும் மமதையை எரித்தவன். மனதை கட்டுவதில் ஜீவன் முக்தியில் மட்டுமே அவன் கவனம் நிலைக்கிறது. உலகோர் அனைவரும் ராஜயோகிகளாக வேண்டுமென அவன் விரும்புகிறான். எல்லாவற்றையும் தன்னை போல் எண்ணுகிறான். அனைத்திலும் சமத்துவத்தை காண்பது, மனச்சாந்தியை பெறுவது போன்றவையே ராஜயோகியின் தன்மைகள். ராஜயோகிக்கு எப்போதும் ஆத்ம தரிசனமே குறிக்கோள். கடயோகம் என்பது துவைத பாவனையே. சிறந்தது ராஜயோகமே. எதையும் நான் தான் செய்கிறேன், எந்த செயலும் என்னாலே முடிக்கப்படுகிறது என்ற அகங்காரம் யாரிடமும் தோன்றுதல் கூடாது. ஆனால் கடயோகிகளிடத்தில் இத்தகைய மனோபாவத்தினை ஓரளவு காண முடிகிறது. முப்பத்தி ரெண்டு.
ராஜயோகத்தில் உணவை பொறுத்தவரை குறிப்பிட்ட வரையறை இல்லை. அங்கு உபவாசம் ஒரு நிபந்தனை அல்ல. அனைத்தும் மிதமாக இருக்க வேண்டும் என்பதே குறிக்கோள். அளவுக்கு மீறி உண்பதும் அளவுக்கு மீறி உறங்குவதும் தவறு. அத்தகைய மனிதனுக்கு யோக ஆனந்த அனுபவம் கிடைப்பது அரிது. அவனது ஆத்மீக வாழ்வு பெரும் தோல்வியில் முடிகிறது. நடக்கும் போதும் ஓரிடத்தில் அமர்ந்திருக்கும் போதும் படுத்து கிடக்கின்ற போதும் பேசுகின்ற போதும் ராஜயோகியின் சித்தம் பரமாத்ம சிந்தனையில் தான் மூழ்கியிருக்கும். கழுத்திற்கு மேலேதான் ராஜயோகம். ராஜயோகி எப்போதும் உள்முக பார்வையுடன் புருவ மத்தியில் உண்டாகும் ஆத்ம ஆத்ம அனுசந்தானம் எனும் ஏகாக்கிரதையில் மூழ்குகிறான். இவ்வாறு நாம் முழு உண்மையை சிதாகாச கீதையிலிருந்து சரியாக உணர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக சதா பிரணயாமிக்கு வியாதி இல்லை, சித்தவேதம் பக்கம் தொண்ணூத்தி ரெண்டு வரி பத்தொன்பது என்று அந்த நூலிலே குறிப்பிட்டிருந்தார்கள். நடுவில் நடுவில் இந்த சித்தவேத கருத்துக்களை நிறைய கொடுத்திருந்தும் ஒன்று இரண்டு மாத்திரம் நடுவில் நான் சொல்லுகிறேன். முப்பத்தி மூன்று. பழைய பாத்திரத்தை நன்றாக துடைத்தால் அது மீண்டும் ஒளி பெறுகிறது. அதுபோன்று புத்தியை சூழ்ந்துள்ள பழைய ஆசைகளை எல்லாம் நன்றாக துடைத்து நீக்கினால் அது மிக தூய்மையான ஒளி பொருந்திய சத்துவ குணத்தை பெறுகிறது. ராப்பகல் மறந்து அது ஒளிவிட்டு பிரகாசிக்கும். புத்தி தூய்மை பெறாதவரை பூரண திருப்தியோ திட சித்தமோ தோன்றுவதில்லை. திட சித்தம் இல்லையேல் ஆத்ம தரிசனம் இல்லை. ஆத்ம தரிசனம் பெற்றவன் பெறும் அனுபவம் இது. எல்லாவற்றிலும் சமத்துவத்தை காணும் ஏக நிலை இது. அத்தகைய ஞான ஜலத்தில் மூழ்கி எழு. மனதில் எழும் ஆசைகளை ஆத்ம கங்கையில் கரைத்துவிடு. ஆனந்தத்தில் மூழ்கி முக்தியில் கசியும் அமுத பானத்தை பருகு. அழுக்கு துணி சோப்பு தண்ணீரில் மூழ்கியவுடன் தூய்மை பெறுவதைப் போன்று சித்தத்தை புத்தி எனும் சோப்பு நீரால் கழுவி தூய்மைப்படுத்து. நித்திய ஆனந்த அனுபூதிக்கு இது ஒன்றே வழி. முப்பத்தி நான்கு. வீட்டிற்குள் குடை தேவையில்லை, வெளியே செல்லும் போதுதான் அது தேவைப்படுகிறது. அதுபோன்று பரமாத்மா மணி மண்டபத்தில் தியானத்தில் மூழ்கி இருக்கும்போது உனக்கு இந்திரியங்களின் உதவி தேவையில்லை. வீட்டினுள் அமர்ந்து கதவை மூடினால் அறையிலுள்ள பொருட்கள் மட்டுமே தென்படும். கதவு திறந்தவுடன் புற உலகத்து பொருட்கள் அனைத்தும் நம் பார்வைக்கு இலக்காகும். அதுபோன்று நீ உனது ஐம்பொறிகள் என்னும் கதவுகளை பூட்டவும் திறக்கவும் கற்றுக்கொள். இந்திரியங்கள் வெளியுலகத் தொடர்பு கொண்டு செயல்படும் போதுதான் பிரபஞ்ச வாழ்க்கை தோன்றுகிறது. பின் அவ் இந்திரியங்கள் சலித்து ஓய்ந்த பின் பார்வை உள்ளே திரும்பி மனம் சலனமற்று இருக்கும்போது ஆத்மா அனுபூதி பிறக்கிறது. வியாபாரம் தடைபெறும் கடையின் கதவுகளை அடைத்துவிட்டால் கொடுக்கல் வாங்கல் நின்றுவிட்டது. வியாபாரம் நடைபெறும் கடையின் கதவுகளை அடைத்துவிட்டால் கொடுக்கல் வாங்கல் நின்றுவிட்டது என்று பொருள். அதுபோன்று யோக சாதனை மூலம் இந்திரிய துவாரங்களை அடைத்துவிட்டால் வெளியுலக பிரபஞ்சத்திற்கும் நான் எனும் தன்மைக்கும் உள்ள உறவு நின்றுவிட்டது என்று பொருள். எனவே நீ எப்போதும் இந்திரியங்களுடன் உறவாடுவதில் கவனமாயிரு. புலன்களின் இன்பங்களை அழித்துவிடு. யோக சாதனையில் மூழ்கிவிடு. தன்னைத்தான் அப்பியசிக்கின்றதுவே அச்சராப்பியாசம். சித்தவேதம் பக்கம் நூத்தி எட்டு வரி முப்பது. பழைய நூல் பக்கம் இது. முப்பத்தி ஐந்து. ராஜயோகி தன் பார்வையினை உள்ளே திருப்புகிறான். அவன் எப்பொழுதும் ஆத்மா அனுபூதியில் யோக நித்திரையில் ஆழ்கிறான். ஆமை தேவைப்படும் போது தான் தன் உறுப்புகளை வெளியே நீட்டும். ஆமை தேவைப்படும் போதுதான் தன் உறுப்புகளை வெளியே நீட்டும். அதை போன்று யோகிக்கு தன் விருப்பப்படி இந்திரியங்களை உலக விவகாரங்களிலிருந்து விலக்கிக் கொள்ள முடியும். இந்திரியங்களின் இயல்பினை உணர்ந்து நித்திய மனோசாந்தியினை பெறுவதற்கென இந்திரியங்களை அழிப்பதிலும் மனதை கட்டுப்படுத்துவதிலும் யார் தன் கவனத்தை செலுத்துகிறானோ அவனே ராஜயோகி மகாத்மா. அவன் தான் அனுபவித்துச் சொல்வது எதுவோ அதுவே வேதம். அவனுடைய இதயம் பளிங்கு போல் தூய்மையானது. அவன் என்றும் இளைஞனே. முதுமை அவனிடம் தோற்றுவிடுகிறது. என்றும் நித்திய ஆனந்தத்தினை அனுபவிப்பவனும் அவனே. மௌனம் என்பது மனதுடன் தொடர்புடையது, நாவோடு அல்ல. மௌனத்தால் யோகம் சித்தியாகும். மனதினை புத்தியால் ஒருமுகப்படுத்தி உள்முகமாக திருப்பி நிறுத்துகின்றவன் யோகி. இவ்வாறு மனம் சுழிமுனையில் புருவ மத்தியில் அசையாது நிற்பதே மௌனம். இவ்வாறு இந்த மூன்றாம் பாகம் நிறைவுறுகிறது. அடுத்து நான்காம் பாகம் தொடர்வேன் என்று கூறி அமைகின்றேன். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். ஓம்.